ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசி முயற்சிகளில் தடை நீங்கி வெற்றி பெற நீங்கள் இதை செய்யுங்க. பொதுவாகவே தனுஷ ராசி செய்கின்ற செயல்களில் தடை, தாமதங்கள், ஏமாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். மந்தத்தனம், ஒரு நிறைவு இருக்காது. எந்த ஒரு விஷயத்திலுமே அவர்களுக்கு ஒரு பிடிப்பற்ற நிலை, மனக்கவலை, மன விரக்தினே சொல்லலாம். பொதுவாகவே யாரையும் கஷ்டப்படுத்தி தான் சந்தோஷப்படணுன்ற எண்ணம் இயல்பாக தனுஷ ராசிக்கு இருக்கவே இருக்காது. மற்றவங்களை சந்தோஷப்படுத்தி அதன் மூலம் சந்தோஷப்படணும் அப்படின்ற எண்ணம் இயல்பாகவே இருக்கும். ஆனால் கடந்து வந்த பாதைகள் மிகவும் கஷ்டமானது. உங்களுடைய செயல், உங்களுடைய முயற்சிகள் அதீத தடைகளையும் தாமதங்களையும் ஏமாற்றத்தையும் அதீத விரயங்களை சந்திச்சிருப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் மூலமாக விரயங்களே அதிகமாக இருந்திருக்கும். சரி, இந்த விரயத்திலிருந்து தப்பிக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முத சீக்ரெட்ஸை வெளியே சொல்கிறத தனுஷ ராசி நிச்சயமாக குறைச்சிக்கணும். அதாவது உங்களுக்கு நண்பர்கள், இளைய சகோதரம், தொடர்புகளுக்குரிய நபர்கள், ஏன்னா நீங்கள் புது முயற்சிகளை மேற்கொள்ளும் போது அதன் மூலம் ஏற்படக்கூடிய தடை உங்களுக்கு விரயம். பொதுவாக நண்பரே எதிரியாகக்கூடிய அந்த ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம் தனுஷ ராசிக்கு நிச்சயமாக இருக்குது. நண்பரே, அதாவது உங்களுடைய நண்பன் தான், அவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறி இருப்பாங்க. இல்லை நண்பனாலே நீங்கள் தோற்றுருப்பீங்க. ஒருத்தர் நண்பருக்கு உதவி செய்ய போயிட்டு நீங்கள் மாட்டிகிட்டு இருப்பீங்க, அவங்க மிஸ் ஆகி எஸ் ஆகி போயிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? ஏன்னா ஒரு விதத்தில் கடந்த காலகட்டம் உங்களுடைய நண்பர் எதிரியாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கும் வயதில் சின்னவங்க, இளைய சகோதரம்னு கூட சொல்லலாம், அவங்களால கூட உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்திருக்கும். உங்களுடைய முயற்சிகளில் தடை கொடுத்துருப்பாங்க, அவங்களால உங்களுடைய முயற்சிகள் தடைப்பட்டிருக்கும். என்னுடைய நண்பனுக்காக நான் அந்த விஷயத்தை இழந்துட்டேன், அவனுக்காக அதை விட்டு கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இல்லாமலாம் இருக்காது. இதுதான் நிச்சயமாக உண்மை. உங்களுடைய முயற்சிகளில் தடைகள் பல இருந்தாலும் அதை தாண்டி நீங்கள் வெற்றி பெற முடியும், முடியாதுன்னெலாம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா மனதில் உறுதியாக செயல்படும் போது, அதாவது மன உறுதி வேணும். ஏன்னா உங்களுக்குள்ளே வந்து மற்றவங்களுக்காகன்ற எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். மற்றவங்களை எப்பவும் கஷ்டப்படுத்தி தான் சந்தோஷப்படக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுடைய இயல்பை மற்றவங்க பயன்படுத்திக்குவாங்க. உங்களுடைய கேரக்டர்ஸ் நல்ல விதம், உங்களுடைய குணம் ரொம்ப நல்ல குணம், அதை மற்றவங்க பயன்படுத்தி பலன் பெறுவாங்க. அதான் உண்மை. உங்களுடைய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடை நீங்கள் நீங்கள் தைரியமாகவும் சில விஷயங்களை வெளியே சொல்லாமல் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு இளைய சகோதரமும் சரி, நண்பரும் சரி, நண்பரால் எதிரியாக கூட ஆயிருப்பாங்க சிலர். நட்பே எதிரியாக மாறி இருக்கும். இல்லை அவங்களால உங்களுக்கு விரயம் ஏற்பட்டிருக்கும், அவங்களால உங்களுடைய முயற்சி தடைப்பட்டு நின்று போயிருக்கும்.
பல கஷ்டங்களை கொடுத்துருப்பாங்க, ஏமாற்றங்களை கொடுத்துருப்பாங்க. நம்பிக்கையாக உயிராக நினச்சிருப்பீங்க அந்த நண்பனை. ஆனால் அவங்களே கடைசியில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலை பார்த்துட்டு போயிருப்பாங்க. அதை உங்களால் வாழ்நாளில் மறக்க முடியாது. அந்த மாதிரியான விஷயங்கள் ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை உங்களால் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். பட் உங்கள இப்போ உங்களுடைய முயற்சிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதம் நீங்கிறதுக்கு நீங்கள் தைரியமாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு விநாயகரை வணங்கிட்டு உங்களுடைய வேலைகளை செய்கிறது ரொம்ப நல்லது. அதிலும் வெற்றி விநாயகரை வணங்குறது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தைரியமாக இருங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா அதை எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்காதிங்க. உங்களால் முடியும், உங்களால் செய்ய முடியும், அந்த நம்பிக்கையோடு இருங்க. எப்போல்லாம் உங்களை சுற்றி நெகட்டிவ் தாட்ஸ் அதிகமாகுதோ, இது வேணாம், இது செய்யாத, இது பண்ணாத, இது தப்பு, அது அப்படின்ற மாதிரி இருக்கோ, அப்போல்லாம் உங்களுடைய மனசை உறுதிப்படுத்திக்கிங்க. உங்களால் முடியுன்ற அந்த நம்பிக்கையை உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. தைரியமாக இருங்க. மொதல் தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் தைரியமாக ஒரு முடிவு எடுக்கிறீங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. மனசுக்குள்ள ஒரு குழப்பம், இது எடுத்தால் நடக்குமா நடக்காதா, இது முடியுமா முடியாதா, இது என்ன, இது எப்படி, இது யோசிக்க ஆரம்பிக்கிறத குறைச்சிட்டு செயல்படுத்துங்க. செயலிலும் தைரியம் வேணும். சும்மா ஏனோ நான் எதையும் யோசிக்காமல் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னு தைரியம் இல்லாமல் முடிவு எடுத்து அந்த முடிவில் முழுமையாக முயற்சி செய்யாமல் விட்டீங்கனாலும் அதில் வெற்றி கிடைக்காது. அப்போது நீங்கள் தைரியமாக இருக்கணும். அதே டைம் முயற்சி செய்கிறதுக்கு தயக்கம் இருக்கக்கூடாது. நீங்கள் அடையணுன்ற இலக்கு பல தடைகள் நிச்சயமாக இப்போ இருக்குங்க, இல்லாமலாம் இருக்காது. நீங்கள் சின்ன சின்ன மூவ்மெண்ட் பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன விஷயங்கள் மூவ் பண்ணாலும் கூட சிறு தடை சந்தித்து அது வெற்றி பெறும். எடுத்த உடனே ஒரு வேலையை முடித்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு தனுஷ ராசிக்கு மிக குறைவு. மனக்குழப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவின் தொடர்பு இருக்கிறதுனால இந்த இயல்பு இருக்கும். விரயம் இருக்கும், மனக்குழப்பம் இருக்கும், தூக்கம் இருக்காது. சிலருக்கு விரயத்தை நினச்சி ரொம்ப கவலைப்படுவாங்க. நஷ்டம், கஷ்டம், கடனை பற்றி ரொம்ப வருத்தப்படுவாங்க. மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு குழப்பம், எதை பற்றியாவது யோசிச்சுட்டே இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஈஸியாக எடுத்துக்க முடியாது. நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க பழகுங்க. ஒரு கஷ்டம் அது எவ்வளோ நேரம் இருந்துற போகுது, இன்றைக்கி இருக்குமா, நாளைக்கு இருக்குமா, நாளைய மறுநாள் அடுத்த பிரச்சனை வரப்போகுது, அடுத்த சந்தோஷமாக அடுத்து ஏதோ வரப்போகுது. அப்போ அதை பற்றி நீங்கள் அதிகமாக யோசிக்காதீங்க. முதல் யோசிக்கிறத குறைச்சிட்டு செயலில் உங்களுடைய பலத்தை காட்டுங்க. உங்களுடைய செயலில் உங்களுடைய பலம், உங்களுடைய செயலில் உங்களுடைய முயற்சின்ற மாதிரி நீங்கள் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நல்லாயிருக்கும். தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் இளைய சகோதரமும் சரி, நண்பர்களும் சரி, சிறுதூர பயணங்களிலும் ஏற்படக்கூடிய தடைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வுனா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். அதிகமாக பேசாதீங்க, அளவாக பேசுங்க. உங்களுடைய செயலில் கவனம் செலுத்துங்க. வள வளன்னு பேசுகிறத விட உங்களுடைய வெற்றிக்கு என்ன வழி அதை கண்டுபிடிச்சி அதுக்கான முயற்சியை மேற்கொள்ளுங்க. தைரியமாக இருங்க. விரயங்களை நினச்சி வருத்தப்படாதீங்க. ஒரு விதத்தில் தந்தை வர்க்கமே உங்களுக்கு எதிராக இருக்கலாம், இல்லை தந்தையோட கூட பிரச்சனை இருக்கலாம், தந்தை சார்ந்த சொத்து சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கலாம். ஏமாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். ஒரு விதத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு பிள்ளைங்க அப்படின்ற விஷயம் கூட உங்களுக்கு அகெயின்ஸ்டாக செயல்படும். என்னுடைய பிள்ளைங்க நான் சொல்கிறதையே கேட்க மாட்டாங்க, நான் சொல்கிற மாதிரியே செய்ய மாட்டேன்னு இருக்காங்க, நம்ம நம்ம பேச்சுக்கு மரியாதையை கொடுக்க மாட்டேன்னு இருக்காங்க, இல்லை அவங்க படிப்புக்கு நம்ம ஒரு எதிர்பார்க்குறோம் அது சரியாக அமைய மாட்டேங்குது, அவங்க நல்லா படிக்கிறாங்க ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, நம்மளும் எவ்வளோ ட்ரை பண்ணுறோன்ற மாதிரி ஒன்று ஒரு நெகட்டிவாக இருக்கும், இல்லை பாசிட்டிவாகவே உங்களுக்கு அந்த கவலைன்றது மனசில் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும், தாமதம் படுத்தும். அதெல்லாம் தாண்டி வெற்றி பெறணும்னா நீங்கள் மௌனமாகவும் தைரியமாகவும் இருங்க. முதல் தைரியமாக இருந்தாலே தனுஷ ராசிக்கு இருக்கக்கூடிய பாதி பிரச்சனைகள் தீரும். நல்ல மனசு உங்களுக்கு. ஆனால் அந்த நல்ல மனசுக்கு உங்களை ரொம்ப சோதிப்பாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. நீங்கள் எவ்வளோ பொறுமையாக போகிறீங்களோ உங்கள் பொறுமையை சோதிக்கிற மாதிரியே உங்களை சுற்றி ரியாக்ட் ஆகும். அதான் உண்மை. அதனால் தனுஷ ராசி முயற்சியில் வெற்றி பெறத்துக்கு தைரியமாக தன்னம்பிக்கையோடு இருங்க. முடிஞ்ச வரைக்கும் வெற்றி விநாயகரை வணங்கிட்டு உங்களுடைய வேலைகளை ஆரம்பிங்க, எல்லாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மனசில் அதிகம் போட்டு எந்த விஷயத்தையும் குழப்பிக்காதீங்க. ஒரு தெளிவாக முடிவெடுங்க, தைரியமாக பயணிங்க. தப்பே நடந்தாலும் சரி, தோல்வியே சந்தித்தாலும் சரி, உங்களுடைய வெற்றி கிடைக்கிற வரலும் விடாதீங்க. அதுக்கான முயற்சியை மீண்டும் மீண்டும் எடுத்துகிட்டே இருங்க. தோல்வின்றது இங்கே நிரந்தரமே கிடையாது, வெற்றின்றது நிச்சயமும் கிடையாது. எல்லாமே ரெண்டும் கலந்தது. வெற்றி தோல்வி இயல்பு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு தவறு நடந்துருச்சு, அதையே நினச்சி நீங்கள் குழப்பிட்டு இருக்கிறது வேஸ்ட்டாக. தவறு திருத்திக்கிறதுக்கு என்ன வழி, அதை தான் நீங்கள் யோசிக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி பதவி வரும்போது பணிவும், தோல்வி வரும்போது துணிவுன்ற அந்த ஒரு மனநிலை உங்ககிட்ட இருக்கும். அதனால் நீங்கள் கவலையே பட வேணாம். எல்லாத்தையும் உங்களால் தாங்க முடியும். எதையும் தாங்கும் பலம் உங்ககிட்ட இருக்குங்க. நீங்கள் அதை வெளிப்படுத்தணும், அவ்வளோதான். யாரையும் எதுக்காகவும் பெருசாக அங்கே ஒர்க் பண்ணிக்காதீங்க. உங்கள் வேலையை உங் நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் தான் பண்ணணும். தைரியமாக இருங்க, வெற்றி பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.